வணக்கம். பிறமொழி நீக்கி தனித்தமிழ் சுவைப்போம். குமரி தமிழின் சுவையை குவலயத்துக்கு செப்பிட இமைபோல் காக்கும் தாயும் மகிழ்ந்திடுவாளே. குமரி தமிழின் சுவையை குவலயத்துக்கு செப்பிட இமைபோல் காக்கும் தாயும் மகிழ்ந்திடுவாளே. அகராதி சொற்கள் அகிலத்தை தாண்டுமே, அகமும் குளிர்ந்து அன்னை மொழி சுவாசிக்குமே. அகராதி சொற்கள் அகிலத்தை தாண்டுமே, அகமும் குளிர்ந்து அன்னை மொழி சுவாசிக்குமே. காப்பியத் தமிழும் காவியம் சொல்லுமே, கைகூப்பித் தொழுவோமே குன்றாத் தமிழ் சுவையை. காப்பியத் தமிழும் காவியம் சொல்லுமே, கைகூப்பித் தொழுவோமே குன்றாத் தமிழ் சுவையை. இலக்கணமும் இதர மொழிக்கு அத்தியாயமே, கலக்கமின்றி கன்னித்தமிழை கற்றிடுவோமே. இலக்கணமும் இதர மொழிக்கு அத்தியாயமே, கலக்கமின்றி கன்னித்தமிழை கற்றிடுவோமே. தொல்காப்பியத்தின் தொன்மை சிறப்பிருக்க அல்லல் படுவதோ அந்நிய மொழி பேசியே. தொல்காப்பியத்தில் தொன்மை சிறப்பிருக்க அல்லல் படுவதோ அந்நிய மொழி பேசியே. தமிழின் தனித்துவத்தை தன்னலம் பாராது உழைத்திட அமிழ்தான மொழி என்று அகிலத்தின் மூலமொழி. தமிழின் தனித்துவத்தை தன்னலம் பாராது உழைத்திட அமிழ்தான மொழியே அகிலத்தின் மூலமொழி. சங்க இலக்கியத்தை சந்ததிக்கு சொல்லிட பாங்காய்க்கற்றே பாரினில் வாழ்வரே. சங்க இலக்கியத்தை சந்ததிக்கு சொல்லிட பாங்காய்க்கற்றே பாரினில் வாழ்வரே. கருவில் சுவாசித்த மொழியிருக்க கடனுக்கு சொல்லெடுத்து பேசுவதோ. கருவில் சுவாசித்த மொழி இருக்க கடனுக்கு சொல்லெடுத்து பேசுவதோ. பிறமொழி நீக்கி தனித்தமிழ் சுவைப்போம். புறநானூற்றின் சிறப்பையும் தனித்தமிழில் வடிப்போம். பிறமொழி நீக்கி தனித்தமிழ் சுவைப்போம். புறநானூற்றின் சிறப்பையும் தனித்தமிழில் வடிப்போம். வணக்கம்.